எந்த நிலையிலையும் நீதி நேர்மையை தவறவிடாமல் செயல்பட்டிருக்கக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 140 நாட்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், உடல் நலம், இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தரப்போகுது? இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். எல்லாருமே நேசிக்க தெரிஞ்ச இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மன ரீதியான பல போராட்டங்கிறது நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எல்லாருமே வேணும்னு ஓடி தான் போகிறீங்க, ஆனால் உங்களை திரும்பி பார்க்க தான் ஆளே இல்லைன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே யாரெல்லாம் மனசுக்கு நெருக்கமானவங்கன்னு நீங்கள் அன்பு செலுத்துனீங்களோ அவங்களால தான் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நிலையிலேருந்து நீங்கள் இருந்துட்டு வர்றீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் யாருக்கு எல்லாமே ஒரு உதவி செஞ்சீங்களோ அவங்க யாரும் உங்களை திரும்பி பார்க்கறது இல்லை, அது உண்மைதான். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டதும் இல்லை. இருக்கக்கூடிய நிலைமையை நடந்துக்கக்கூடிய விதத்தை நீங்கள் எல்லாமே நீங்கள் உன்னிப்பாக தான் கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதை வெளியே காட்டிக்கிறதா இல்லை, உங்களுக்கு நேரம் வரும் தான் பெரும்பாலும் நீங்கள் பொறுத்து போயிட்டு இருக்குங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு பிடிப்புங்கிறது இல்லாமல் இருந்துட்டு வரீங்க, ஒரு ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்காம இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. எங்கே போனாலும் அடிமேல அடியாக விழுந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நம்பிக்கைங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்கள் கடமை செஞ்சு முடிச்சா போதும், வரக்கூடிய எதிர்காலத்தில் எப்படியும் முன்னுக்கு வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது இல்லாமல் இல்லை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஏகப்பட்ட பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் நடக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் என்னவோ உங்களுக்கே நடக்கிற மாதிரி இருக்குது. என்னதான் அன்பு பாசம் வச்சாலுமே அது திரும்ப கிடைக்கிறதும் இல்லை. பெரும்பாலுமே இந்த நேரத்தில் மகர ராசி அன்பர்கள் மனசுடைஞ்சு தான் போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதான் பெரும்பாலும் கூட ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஏழரச்சனை முடிஞ்சாலுமே ஏதோ ஏழரச்சனை காலத்தில் இருந்துட்டு வர மாதிரி தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப முன்னேற்றம் அவ்வளவோ இல்லைனாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே இந்த வார காலகட்டங்கள்ல இருந்து உங்களுக்கு முன்னேற்றங்கிறது காத்திருக்குது. முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முயற்சி கொடுத்தா மட்டும்தான் நல்லா முன்னேற்றம். நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட முயற்சி செஞ்சு பாருங்க, எல்லாமே சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயம் ஒழுங்கா நடக்கும். இது வரைக்குமே நடக்காத பல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு முயற்சி தேவைப்படும். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாக்குல சனின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் பேசுகிற பேச்சு பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு ஒரு குதர்க்கமாக தெரியும். நீங்கள் சாதாரண பேசினா கூட இந்த நேரத்தில் அது வம்பா முடிகிற மாதிரி தான் இருக்குது. அதனால பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கின உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் பேசணும். பொறுமை ரொம்பவுமே இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நீங்கள் இழந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள் பொறுத்து பொறுத்து போய் பொறுமை ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் நிறைய இடத்துல நீங்கள் மனசில் இருக்கிறத அள்ளி கொட்டுருவீங்க. அதுதான் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதனால இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு இந்த நேரம் நீங்கள் பேசணுங்க. ஞானக்காரகன் கேது பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்க வாய்ப்பில்லை. முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், சிறப்பான பலன்தான்.
செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பலருக்குமே சவாலாக தெரிகிற வேலை கூட உங்கள் திறமையால் அதை சாதாரணமாக அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்குமே அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் ஆதரவு இல்லை, நல்லதான் நாலு வார்த்தை பேச நண்பர்கள் கிடைக்கல, ஒரு ஆறுதல் இல்லைன்னு நீங்கள் ஏங்கி தவிக்கிறதுன்னு உண்மைதான். ஆனால் அதுக்காக இந்த நேரத்தில் பழகக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லவங்க நம்பி பழகிறாதீங்க. எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கங்க. இந்த நேரம் வம்பு வரதா இருக்கட்டும், தேவையில்லாத அவமானம் வரதா இருக்கட்டும், வெளியில் இருக்கக்கூடியவங்க புதுசாக கிடைக்கக்கூடிய நண்பர்கள், இந்த புதுசாக நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் கூட தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே மனக்கசப்புங்கிறது விரைவில் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தானே அது வரைக்குமே இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் சும்மா உங்கள் பாட்டுக்கு நீங்கள் சிவனேன்னு இருந்தாலுமே உங்களை விட மாட்டாங்க, ஏதாவது பாதிப்பு தருவாங்க. கடைசி வரைக்குமே நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் எப்பயுமே உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் துணை. அதனால மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை காதில் போட்டுக்க வேண்டாம், மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் நினைக்கக்கூடிய சிந்தனை நேர்மறை சிந்தனையாக இருந்தால் அது நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனையோடு செயல்பட பாருங்க. இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஏன்னா அஷ்டமத்தில் கேது இருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் அவ்வளோ நல்லதாக இருக்காது. நீங்கள் யாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்துரும் கூடாது. கொஞ்சம் பக்குவமாக தான் எல்லாருக்கிட்டையும் பழகணும். ஏற்கனவே இந்த சொந்த பந்த வகையில் நிறைய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு தான் வரீங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அரசு வழியில முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஏற்கனவே அரசு வழியில வேலை இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் உங்களுடைய வேலையில கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய வேலையில தினம் அன்றாடம் என்ன வேலையை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தொல்லை பெருசாக இல்லை, ஆனாலுமே இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்ன உடல் பாதிப்புங்கிறது இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடனடியாக கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே அற்புதமான திறமைசாலிங்கன்னு சொல்லலாங்க. உழைப்பு சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கு எந்த இடத்துலையுமே நீங்கள் பயப்பட்டது கிடையாது. உழைப்பு எந்த இடத்துலையும் கொடுக்க நீங்கள் தயங்கினது கிடையாது. அதனாலேயே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். உழைப்பால் முன்னேறக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. அதோட தெய்வ நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. குலதெய்வ அனுகிரகம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்கள். மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும், வீட்டுக்கு வந்து உங்கள் குலதெய்வ படத்தையோ இல்லைன்னா காமாட்சியம்மன் படத்தையோ வச்சு நீங்கள் காமாட்சியம்மன் விளக்கு நீங்கள் வச்சு கூட இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்கள். இதனால எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொசுக்களுக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாக வரும். யாரையும் பகச்சிக்கிறது வேண்டாம். வேலை சும்மா அதிகம்தான். ஆனாலுமே வேலையில் கண்ணு கருத்துமாக இருக்க பாருங்கள். எல்லாரையும் அனுசரித்து போக பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நன்மை தீமை ரெண்டும் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு பாரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனாலுமே கொஞ்சம் காலத்துக்கு தான். நீ வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு பற்றாக்குறையாகவே இருந்திருக்கும். நீங்கள் பண வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலுமே அது வேறு வழியில் செலவாக இருக்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி அத்தியாவசியமான தேவையை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செய்ய போகிறீங்க. நிறைய பேர் இடமாற்றம் வீடு மாற்றத்தை வேண்டி நிற்பீங்க. இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வேறு ஊருக்கு போயிடலாம், வேறு வீட்டுக்கு போயிடலாம், வேலை செய்கிற இடத்துமே வேறு இடத்துக்கு மாற்றிடலான்னு யோசிக்கக்கூடியவங்களாமே இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்குமே இந்த நேரம் இடம் மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே வேலை பிடிக்காம வேறு வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே விரைவிலேயே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைன்னு சொல்லலாங்க. வியாபார ரீதியாக எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே சமயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இரவு நேர பயணம் வேண்டாம். எங்கேயாவது போகிறீங்க வரீங்கன்னா உங்கள் உடைமைகளை பத்திரமா வச்சுருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபடக்கூடாதுங்க. உதவி செய்வாங்க, ஒரு பண உதவி தருவாங்கன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மொதல் ஏமாற்றம். அதனால் உங்களை நம்பி செய்ய பாருங்க. அனுபவப்பட்ட விஷயத்தில் மட்டும் இந்த நேரம் நீங்கள் இறங்க பாருங்க. மற்றவங்களை நம்புனீங்கன்னா கடைசி நேரத்தில் கைவிட்டுருவாங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் நண்பர்கள் பகைவராக மாறுவாங்க, பகைவர்கள் நண்பராக மாறுவாங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சொந்த பந்தத்தில் எல்லாமே பேசுகிறப்ப வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. நீங்கள் என்ன தான் தாழ்ந்து போனாலுமே இந்த நேரம் உங்கள் மனசு புரிஞ்சுக்காம தான் பேசுவாங்க. அதனால பேசுகிற வார்த்தையில் பேசுகிற பேச்சில் கவனம் கொடுக்க பாருங்க. வாழ்க்கை துணை தான் இப்படி பெத்த பிள்ளைகளாவது புரிஞ்சுக்குவாங்கன்னு நினச்சாங்களா அதுவுமே கொஞ்சம் ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருக்கும். அதனால நிதானம் பொறுமை அவசியம். கோபப்பட வேண்டாம். நீ வரக்கூடிய நாட்களில் பிள்ளைகள் வழியிலே நல்ல மாற்றம் தான். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. வாழ்க்கைத்தோட மனசுலேயே மாற்றம் உண்டாகும். சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அவசரப்படாதீங்க, கோபப்படாதீங்க, பொறுமையாக இருக்க பாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இருக்குங்க. ஆனால் அது சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல முறையில் அண்ணன் தம்பி சொத்து எல்லாமே நல்ல முறையில் பிரிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இருப்பீங்க. ஆனால் அது ஒரு சாதகமான முடிவு தராது, இழுபறியாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நல்ல முறையாக போகணும் தான் நினைப்பீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது மூன்றாம் நபர் வகையிலுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. தொழிலுமே திருப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயம் பெற்றவங்களுடைய உடல்நிலையில, குறிப்பாக தாயோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. தந்தைக்கு உங்களுக்கு இடையே மனஸ்தாபம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருங்க. கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க, அதுதான் நல்லது. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு வர்றதுக்கு எல்லாமே அறிகுறி சிறப்பாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் வேலைச்சும் அதிகமாக இருந்தாலுமே மனம் தளராமல் செயல்படணும். சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே உதவிங்கிறது கொஞ்சம் பெருசாக கிடைக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பக்க விளைவுங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டதால நீங்கள் பயப்பட வேண்டாம். தொட்ட காரியம் வெற்றி கிடைக்கும். துணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உண்டுங்க. வெளிநபர்கிட்ட கிடைக்குதோ இல்லையோ, வாழ்க்கை துணையோட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு செயல்பட பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் மனசுல பொறுத்த வரைக்குமே இனம் புரியாத கவலை, ஒரு பயம், தயக்கங்கிறது இருக்க தான் செய்யும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத கற்பனை விட்டுட்டு நேர்மறை சிந்தனையோட அடிக்கடி ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. என்றைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவானாக இருக்கிறதால சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. லட்சியம் விரைவில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு மனக்கவலையே வாங்கின கடனை நல்லபடியாக கட்டிட்டா போதுங்கிறதா. அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் உங்களுக்கு உண்டாகும். அதனால நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. நல்ல காரியங்கள் பலவும் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் முன்னேற்றம் உண்டாகும். இந்த நேரம் வீண் பழிக்கு ஆளாகாமல் இருந்துட்டாலே போதும். அதாவது பேசுகிற பேச்சில், பழகிற பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 3 மாத காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தோட பேரை, உங்க நட்சத்திரத்தோட பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.